கலந்து கொண்டிருக்கின்ற திரு அபிராம், திரு செல்வி சுமிர்தா, எங்களுடைய நிதி உதவியாளர், ஏனைய கிராம சேவையாளர்கள், குறிப்பாக இந்த இளைஞர் கழகத்தினுடைய அங்கத்தவர்கள், விளையாட்டு வீரர்கள், உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். உண்மையிலேயே ஒரு மிகச்சிறந்த இறுதி நாள் நிகழ்வு நிகழ்விலே கலந்து கொள்ள வாய்ப்பு கிடைத்தது. அதற்கு எங்களுடைய இளைஞர் விளையாட்டு உத்தியோகத்தர் திரு சுவீரன் அவர்களுக்கு நன்றி. ஏனென்றால் இந்த எங்களுடைய பிரதேச மட்ட விளையாட்டு கழகங்களுக்கு இடையிலான விளையாட்டு போட்டிகள் முடிவடைந்து இங்கே இருக்கின்ற இளைஞர் கழகங்களுக்கு இடையிலான விளையாட்டு போட்டிகள் அண்மையிலே நடந்து கொண்டிருந்தன. அதை எங்களுடைய இளைஞர் கழக கழகங்களுடைய ஒத்துழைப்போடு எங்களுடைய இளைஞர் விளையாட்டு உத்தியோகத்தர் திரு சுவீரன் அவர்கள் மிகவும் சிறப்பாக நெறிப்படுத்தியிருந்தார். இன்று வரை இறுதி நிகழ்வுகள் வரை மிகவும் சிறப்பாக ஒவ்வொரு இடங்களிலே அந்த நிகழ்வுகள் ஒழுங்குபடுத்தப்பட்டிருந்தன. அதனுடைய இறுதி நிகழ்வாக இன்று இந்த இறுதிப் போட்டிகளிலே மிகவும் விறுவிறுப்பாக இந்த விளையாட்டுகள் நடந்ததை நாங்கள் பார்த்தோம். அது வாலிபாலாக இருந்தால் என்ன, அல்லது என்னுடைய கையெழுத்தலோ அல்லது நூறு மீட்டர் ஓட்ட போட்டியாக இருந்தால் என்ன, மிகவும் விறுவிறுப்பாக எல்லா விளையாட்டு வீரர்களும் பங்கு பற்றியது மகிழ்ச்சியை தருகிறது. ஆனால் இங்கே தலைவர் அவர்கள் பேசும்போது சொன்னார், இந்த இளைஞர்களுடைய பங்கு பற்றுதல் குறைவாக இருந்தது. அது இங்கு மட்டுமல்ல, பொதுவாகவே எல்லா இடங்களிலும் இளைஞர்கள் இந்த இப்படியான விடயங்களில் ஈடுபடுவது சற்று குறைவாகத்தான் இருக்கிறது. ஆனால் நாங்கள் சோர்ந்து போகாமல் இந்த இளைய இளையவர்களை இந்த விளையாட்டுத் துறைகளிலே ஈடுபடுத்த வேண்டும். அது இளைஞர் கழகங்கள் மட்டுமல்ல, விளையாட்டு கழகங்களும் அதே நிலைமைக்கு தான் இருக்கின்றன. ஏனென்றால் எங்களுடைய இளைஞர்கள் இன்று அவருடைய கல்வியிலே விளையாட்டு என்பது ஒரு ஒரு முக்கியமான விடயமாக இல்லை. எங்கள் பாடசாலையில் அவர்கள் பரீட்சைகளை நோக்கித்தான் சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அப்படி வெளியே இருக்கின்ற விளையாட்டு கழகங்கள், இளைஞர் கழகங்கள் போன்றவை தான் இந்த விளையாட்டு இளைஞர்களுடைய விளையாட்டுகளை உண்மையிலே ஊக்கப்படுத்துகிறார்கள். அதனுடைய ஒரு அடைவாக எங்களுடைய விளையாட்டு இளைஞர் கழகத்தினுடைய வீராங்க வீரர் வீராங்கனைகள் தேசிய மட்ட விளையாட்டு போட்டிக்கு செல்கிறார்கள் என்பது உண்மையிலே மகிழ்ச்சிக்குரியது. நான் நினைக்கின்றேன், மிக அண்மையிலே எங்களுடைய இளைஞர் சேவை மன்றத்தினுடைய ஏற்பாட்டிலே இங்கே இருக்கின்ற இளைஞர் கழகங்களுக்கு சில விளையாட்டு உபகரணங்கள் வழங்கப்பட்டன. ஆனால் இன்னும் போதிய அளவு விளையாட்டு உபகரணங்களை வழங்குவது பொருத்தமாக இருக்கும். நாங்கள் நிச்சயமாக உடைய மாவட்ட இளைஞர் சங்க இளைஞர் சேவை மன்றத்தினுடைய உத்தியோகத்தர்கள் ஊடாகவும் ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், பிரதேச சபை உறுப்பினர்கள் ஊடாகவும் நாங்கள் இந்த முயற்சிகளை எடுத்து இங்கே இருக்கின்ற இந்த விளையாட்டு இளைஞர் விளையாட்டு கழகங்கள், இளைஞர் கழகங்களுக்கு அவருடைய ஆளுமையை விருத்தி செய்வதற்குரிய உபகரணங்களை நாங்கள் வழங்குவதற்கு நிச்சயமாக முயற்சி எடுப்போம். எதிர்காலத்திலே இவ்வாறான இந்த விளையாட்டுப் போட்டிகளிலே நீங்கள் இன்னும் சிறப்பாக பங்கு பெற்ற வேண்டும் என்று இந்த இடத்திலே நான் வேண்டுகோள் வேண்டுகோள் விடுக்க விரும்புகிறேன். உண்மை.